இந்த கடத்தல் ஆட்கடத்தல் வழக்கில் வந்து பூவைமூர்த்தியை கைது பண்ணிட்டோன்னு சொன்னால் எடப்பாடி வாயை அடைக்கலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய திட்டம். அப்போ அது நடந்திருக்கும்போது திமுக வந்து இதில் வந்து ஜெகன்மூர்த்தின்னும் போது ஆ மாற்றாண்டா பார்ட்டிக்காரன் தூக்கி உள்ளே போடு. அதுக்காக வந்து சில பேர் என்ன பண்ணுறான், தான் சொந்த ஜாதிக்காரனே காசு வாங்கிட்டு அவன் காட்டி கொடுக்குறான் பாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் விடுதலை சிறுத்தை ஒரு விதமாக விளையாட்டு விளையாடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா ஜெ ஜெகன்மூர்த்திக்கு எதிரான ஒரு கேங் வந்து இப்படி ஒரு கம்பை சுற்றி விட்டு விளையாடுறாங்க. நீங்கள் போய் ஆஜராகுங்க காவல் நிலையத்தில் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. அப்போ இவர் காவல் நிலையம் அப்போது கேட்குறாரு அவர், இந்த கார் யார் கார் அப்படின்போது அது ஏடிஜிபி காரு. ஏடிஜிபியை வந்து ஆஜராக சொல்லுங்கள், ஏன் ஆஜராகலை? இல்லை ஆஜராகலை, அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு. அப்போ திமுக வந்து அதிமுக எதிராக கோல் அடிக்கணும்னு நினச்சி தான் இந்த கேவி குப்பம் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியை கைது பண்ணாங்க. கைது பண்ண நினச்சிது. கடைசியாக அது என்ன ஆச்சுன்னா அது அவங்களுக்கே திருப்பி அடிச்சிச்சு. ஜெயராமன் ஏடிஜிபியும் கைது பண்ணுங்க. அப்புறம் ஏடிஜிபியை கைது பண்ணால் அது திமுக அவமானம் தானே. கடைசியாக நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால் இந்த உத்தரவு போட்டோன்னே அப்படியே you turn மாறிடுச்சு. அது திமுகவுக்கு திருப்பி அடிச்சதுனால இப்போ வந்து அதான் சொன்னீங்களே, பின்னாடி கட்டி இருந்தால் உட்கார முடியாது நிற்க முடியாதுன்னு அலைவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போது திமுக ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு நேச்சுரலாக நான் பார்க்குறேன். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். என்னென்னா பாருங்கள், ஜெகன்மூர்த்தி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாப்புல, பணத்தை வாங்கிட்டு தான் தான் சமூகத்தை சார்ந்தவருக்கு எதிராக செயல்படுறார், இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், சமீபத்தில் தமிழகத்தில் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களுடைய வழக்கு. இந்த வழக்கோட பின்னணி தான் என்ன? ஒரே நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்துட்டு இருக்கு. இது உண்மையாக இதில் நடந்தது என்னதான் சார்?
இல்லை, அதான் பூவை ஜெகன்மூர்த்தியை வந்து கைது பண்ணோம். எப்போ திமுகவை தொடர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றாரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, முதல்வர் வந்து தூங்குறாரு, பொம்மை முதல்வர், இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. ஆனாலும் வந்து இந்த கடத்தல் ஆட்கடத்தல் வழக்கில் வந்து பூவைமூர்த்தியை கைது பண்ணிட்டோன்னு சொன்னால் எடப்பாடி வாயை அடைக்கலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய திட்டம். இது ஆக்சுவலாக என்னன்னு சொன்னீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ்ன்ற ஒரு பையன், தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஏதோ ஸ்ரீதேவி ஏதோ ஒரு பெண் பேர் அது, அந்த அந்த பெண்ணு, இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்ஸ்டாவில் காதலிக்கிறாங்க. இன்ஸ்டாவில் காதலித்து இவங்க நேரில் சந்திக்கிறாங்க. நேரில் சந்தித்து வீட்டை விட்டு ஓடி வந்த அந்த புள்ள வந்து என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால், பதிவு திருமணம் பண்ணிக்கிட்டு ஓடிட்டாங்க, தனியாக போயிட்டாங்க ரெண்டு பேரும், அந்த பெண்ணும் பையன். அவங்க தேனியில் வந்து பெரிய குடும்பம் போல இருக்குது, வசதியான குடும்பம் இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெண்ணை தேடிட்டு, எப்பவுமே ஒரு பெண்ணு வந்து வசதியான குடும்பம் இருக்கட்டும், வசதி இல்லாத குடும்பமாக இருந்தாலும் ஒரு பெண்ணு போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும் அந்த குடும்பத்தாருக்கு. யார் கூட போனால், அவன் எப்படிப்பட்ட பையன், மோசமானவனா, கூட்டம் போய் நம்ம பொண்ணை எங்கன்னா விற்றுருவானா இருக்கும். நேச்சுரலாக ஒவ்வொரு பெண்ணை பெற்ற தாயார்களும் பெண்ணை பெற்ற குடும்பத்தாரும் நினைக்கக்கூடிய நினைப்பார். இப்போ அதாவது தன் பெண்ணு யாரை காதலிச்சாலும் இப்படியெல்லாம் நினைப்பாங்க, இந்த மாதிரி விற்றுட்டானா, இல்லை வேறு எதெல்லாம் பண்ணிவிடுவானுங்களோ என் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடுறாங்க. அது முறையாக புகார் கொடுக்குறாங்க எங்கள் தேனி மாவட்டத்தில் காவல் நிலையத்தில். அவங்க காவலர் கூடவே வர்றாங்க. வந்து சென்னையில் வந்து அந்த முகவரி வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுறாங்க பெரிய அளவுக்கு. ஏன்னா அவங்க கொஞ்சம் பெரிய அந்த பெண் வீட்டுக்காரர் கொஞ்சம் வசதி படித்தவங்க, இன்ஃப்ளூயன்ஸ். அப்போ அதுதான் அந்த ஏடிஜிபி ஜெயராமன் அவரை வந்து தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அது எங்கே இருக்கா என்ன இருக்கான்னு சொல்லிட்டு அப்போது மூர்த்தி பூவை மூர்த்தி கிட்ட, மூர்த்தி இதேமாரி இருக்குது, இதேமாரி ஆகிருக்கு, அவங்க ரொம்ப நல்ல குடும்பம், நீங்கள் கொஞ்சம் அந்த பையனை எப்படியாவது பேசி அந்த பொண்ணை அமுச்சு விடுங்க, நீங்கள் இறங்கினா நல்லாயிருக்கும் அப்படி. ஏன்னா இவர் சமுதாயமாச்சே, யார் தலித் சமூகம், அந்த பையன் வந்து தலித் சமூகம், அவங்க தேவர் சமூகம் போல இருக்குது, அதனால் நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கலாம், ஏடிஜிபி சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து ஆனால் ஏடிஜிபி அப்படி செய்யக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட்டுருக்கணும். ஆனால் ஏடிஜிபி என்ன பண்ணிட்டாருன்னா அப்படி செஞ்சிருக்காரு பொழுது. அப்போ மூர்த்தி என்ன பண்ணுறாரு, சரி உயர் அதிகாரி நம்மக்கிட்ட பேசிட்டாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், போய் அந்த பையன் யார் என்னன்னு கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது போன தவறே என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த பையன் இல்லைன்னும் போது அந்த பையனுடைய தம்பியை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த போன அஞ்சு பேரும் சேர்ந்து, ஆனால் போய் மூர்த்தியோ வேறு யாரும் போகல, அது வேறு யாரோ போயிருக்காங்க அந்த அஞ்சு பேர், அந்த குடும்பத்தில் ரெண்டு பேரும் மற்றவர் ரெண்டு பேரும். அப்போ அந்த போனவங்க அந்த பையனை கூட்டிக்கிட்டு வந்து உங்க அண்ணனை அனுப்பு வந்து அனுப்புனாதான் உங்கள் அண்ணன் அந்த பொண்ணு வந்தால் தான் இவனை விடுவோன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க உடனே வழக்கு பதிவு பண்ணாங்க, புகாரை கொடுத்து, இதேமாதிரி கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க சிறுவனை அப்படின்னு. அப்போது யார் கிட்னாப் பண்ணால் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு அது விரைவாக கா கிட்னாப்பிங்னு சொன்னால் விரைவாக வேலை நடக்கும் இல்லையா. அப்போது சிசிடிவி கேமரா பார்க்கும்போது அந்த கார் வந்து ஏடிஜிபியுடைய கார், அதான் ஜெயராமனுடைய கார், அவருடைய கார்.
கடத்தப்பட்ட
அப்படிங்கும்போது போலீஸுக்கு முன்னே இருந்துச்சு, என்னடா ஏடிஜிபி காரில் இந்த சிறுவனை எதுக்கு கடத்தினாங்க அப்படிங்கும்போது அப்போ விசாரிக்கும் போது உள்ளுக்குள்ளே விசாரிக்கிறேன், விசாரிக்கணும்னு தெரிஞ்சிச்சு இதுதான் கதை. திமுக என்ன நினச்சிங்கன்னா, எப்படியாவது வந்து கேவி குப்பம் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜெகன்மூர்த்தி இந்த வழக்கில் சேர்த்துடணும், க கடத்தல் வழக்குன்னு சேர்த்துட்டு திமுகவுக்கு எதிராக அந்த கோலை திருப்பி விடணுன்றது தான், அதிமுகவுக்கு எதிராக அந்த கோலை திருப்பி விடணும், எடப்பாடிக்கு எதிராக அப்படின்ற திட்டத்தில் தான் இவங்க இறங்குனாங்க களத்தை. அது கடைசியாக அவரை கைது பண்ண வராங்க, அவர் ஓடிடுறாரு, எங்கேயோ போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒன்னாரா வீட்டில் இல்லையா அது வேறு விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தில் போய் முறையிடுறாரு, இதேமாரி எனக்கு ஏபி வேணும், காவல்துறை இப்படி பண்ணுங்க. அப்போ நீதிபதி வந்து சில கேள்வி எழுப்புறாரு, ஏன் கட்ட பஞ்சாயத்து, ஏன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணாருன்னு சொல்லி காவல்துறை கொடுக்குறது தான் நீதிபதி கேட்க முடியும். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நீதிமன்றமே கண்டிச்சிருக்குங்க கட்ட பஞ்சாயத்து ஏன் பண்ண, நீதிமன்றத்தை நான் கனவாக கண்டுட்டு இருந்தேன், யார் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறா யார் பண்ணல, காவல்துறை நோட்ஸு, இவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணார், அந்த ரெண்டு காதல் ஜோடியை பிரிக்க பார்த்தாரு, இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு இப்படி வந்து ச சட்டத்துக்கு எதிராக செயல்படுறார், இப்படியெல்லாம் காவல்துறை கொடுக்கும்போது, காவல்துறை அரசு தரப்பு கொடுக்கும்போது அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, பண்ணலாமா, நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதி இல்லையா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கை இது பண்ணிடுறாரு, ஓ ஏபி மாதிரி கொடுத்துறாரு, நீங்கள் போய் ஆஜராகுங்க காவல் நிலையத்தில் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. அப்போ இவர் காவல் நிலையம் அப்போது கேட்குறாரு அவர், இந்த கார் யார் கார் அப்படின்போது அது ஏடிஜிபி காரு, ஏடிஜிபியை வந்து ஆஜராக சொல்லுங்கள், ஏன் ஆஜராகலை, இல்லை ஆஜராகலை, அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அப்போ திமுக வந்து அதிமுக எதிராக கோல் அடிக்கணும்னு நினச்சி தான் இந்த கேவி குப்பம் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியை கைது பண்ணாங்க. கைது பண்ண நினச்சி கடைசியாக அது என்ன ஆச்சுன்னா அது அவங்களுக்கே திருப்பி அடிச்சிச்சு. ஜெயராமன் ஏடிஜிபியும் கைது பண்ணுங்க. அப்புறம் ஏடிஜிபியை கைது பண்ணால் அது திமுக அவமானம் தானே. ஒரு ஆளு, அதாவது முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை, அதுவும் வந்து சாதாரணமான போலீஸில் உயர் போலீஸில் உயர் போலீஸ் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி, அடுத்த டிஜிபி தானே, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படி ஒரு தவறு செஞ்சு அப்போது முதல்வருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எதிர்கட்சி வைப்பாங்க இல்லையா. இப்போ வந்து அதிமுக எதிராக விமர்சனம் பண்ண, தொடர்ந்து திமுக அரசை விமர்சனம் பண்ண அதிமுக எதிராக கே ஜெகன்மூர்த்தியை கைது பண்ணி அரசியல் பண்ணணும்னு திமுக நினச்சிது. கடைசியாக நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால் இந்த உத்தரவு போட்டோன்னே அப்படியே you turn மாறிடுச்சு. அது திமுகவுக்கு திருப்பி அடிச்சதுனால இப்போ வந்து அதான் சொல்லுவாங்களே, பின்னாடி கட்டி இருந்தால் உட்கார முடியாது நிற்க முடியாது அலைவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போது திமுக ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு நேச்சுரலாக நான் பார்க்குறேன். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். என்னென்னா பாருங்கள், ஜெகன்மூர்த்தி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாப்புல, பணத்தை வாங்கிட்டு தான் தான் சமூகத்தை சார்ந்தவருக்கு எதிராக செயல்படுறார், இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. பொதுவாகவே என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு மா ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது அப்போ அந்த சமயத்தவரில் இதேமாரி என் பொண்ணுங்க எப்படியாவது நீங்கள் பேசி என் கூட அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லணும். அல்லது அந்த போலீஸ் ஆஃபீஸர் கூட கேட்டிருக்கலாம், அல்லது வேறு யாராவது திமுக அமைச்சர்களை கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா இது மூர்த்தி பேர் கூட வருது, இது திமுக அமைச்சர் மூர்த்தி சொந்தக்காரங்க தான் அந்த பெண் விட்டாருன்னு அவர் கூட கேட்டிருக்கலாம். அதனால் வந்து இவர் வந்து என்ன பண்ணிருக்கலாம், சரி நம்ம பேசி அந்த பொண்ணை அனுப்பிச்சி விடுவோம், எதுக்கு தேவையில்லாமல் ரெண்டு சமூகத்துக்குள்ளே ஒரு ஒரு பகை, புரியுதுங்களா?
பிரச்சனை உருவாகும்.
அதுக்காக வந்து சில பேர் என்ன பண்ணுறான், தான் சொந்த ஜாதிக்காரனே காசு வாங்கிட்டு அவன் காட்டி கொடுக்குறான் பாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் விடுதலை சிறுத்தை ஒரு விதமாக விளையாட்டு விளையாடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா ஜெ ஜெகன்மூர்த்திக்கு எதிரான ஒரு கேங் வந்து இப்படி ஒரு கம்பை சுற்றி விட்டு விளையாடுறாங்க. அப்போது இதுதான் தப்புன்ற நான். அது என்ன நடந்துன்னு போலீஸ் மட்டும்தான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம கூட தான் இருக்கோம், இதேமாரி நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்டே வருது, நம்மளும் அந்த விஷயமா இறங்குறோம், கூப்பிட்றோம், பேசுகிறோம், இதே முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாக்கி பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது மத பிரச்சனையோ ஜாதி பிரச்சனையோ உருவாகாமல் நம்ம தடுக்கிறோம். அதேமாரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காருன்னு போது அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கா இல்லையா?
நிச்சயம் இருக்கும்.
அவர் சார்ந்த சமுதாயத்துக்கு பையன்றதுக்காக அவர் வந்து அநீதியின் பக்கம் நிற்க முடியாது இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அதை அவர் செய்கிறாரு. அதுக்கு வந்து இதுக்கெல்லாம் காவல்துறை வந்து அந்த பையனை பிடிச்ச பையனே அவன் சொல்கிறான், என்ன கடத்தில் கூட்டும் போய் கொஞ்சம் தூரத்தில் விட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த கோல் இப்படி திரும்பி நமக்கே அடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஜெகன்மூர்த்தியை கைது அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க, எஃப்ஐஆரை போட்டிருக்க மாட்டாங்க. அந்த அஞ்சு பேரை பிடிச்சாங்களே ஃபஸ்ட்டு, அவங்கள கைது பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ கோல் இப்படி திருப்பி இப்படி அடித்த உடனே தான் இப்போ தைய தக்கான முடிச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணாமல் கொடுத்து இப்போ சிபிசிஐடி சிபிசிஐடி மட்டும் என்ன, போலீஸ் தானே அதுவும்
இல்லை, இப்போ ஏடிஜிபியோட வாக்குமூலங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லையா சார்? இதில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு
கேட்டு இருப்பாங்க. என்னங்க நடந்தது? இப்போ நானே சொன்னேன் இவ்வளோ விஷயம் வந்து இது ஒரு பெரிய
இல்லை, அஃபிஷியலாக அவர் சொல்லும்போது ஜெகன்மூர்த்தி அவர் மீது இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும்ல சார்?
ஆ
ஜெகன்மூர்த்தி மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ அஃபிஷியலாக என்ன வந்து ஏடிஜிபி சொல்லும்?
ஏங்க இது போலீஸு கூட தெரியும், ஒரு ஒரு மண்ணாங்கட்டி கேஸுன்னு தெரியுங்க. ஒரு பரபரப்பு அவ்வளோதான். என்ன கொலை நடந்துச்சா, பிரிச்சுட்டாங்களா, இல்லை கா காதலியை தூக்கிட்டு போய் எங்கேயோ கொன்னுட்டாங்களா, இல்லை காதலனை பிரித்து விட்டு கொன்னுட்டாங்களா, அப்படி எதுனா இருந்ததுன்னா இது பெரிய விஷயம், இது விடாது, அப்படி இப்படி அது இது ஒன்றுமே இல்லையே. ஜஸ்ட்டு
ஏன்னா பணம்லாம் கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி எல்லாம் வெளியே வந்தது இல்லை, பணம்லாம் கைப்பற்றப்பட்டது.
ஏங்க அதை பணம்லாம் கூட கொடுத்துருப்பாங்க. போ கொடுத்தா தானே செலவு பண்ணிட்டு ஒரு பத்து பேர் போகணுன்னா போகணும் இல்லைங்க. இது அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பேச முடியாதுங்க.
நிச்சயம். ம்
ஏ நேச்சுரலாக நான் யதார்த்தத்தை நான் பேசுகிறேன். நான் ஒரு ஒரு உருவாக்கப்பட்ட கதையாக நான் பேசலை, யதார்த்தத்தை பேசுனா இதுதான் நடக்கும், அதுதான் நடந்திருக்கு, புரியுதுங்களா?
என்னன்னா
அப்போ அது நடந்திருக்கும்போது திமுக வந்து இதில் வந்து ஜெகன்மூர்த்தின்னும் போது ஆ மாற்றாண்டா பார்ட்டிக்காரன் தூக்கி உள்ளே போடு.
அதான் இதுதான் சார் சிக்கல். இப்போ குறிப்பாக ஒரு எம்எல்ஏவை இவ்வளோ அவசர அவசரமாக அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கா சார்?
அதை தான் சொல்கிறேன். காவல்துறை வந்து என்ன பண்ணணும், சரி நீங்கள் வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி உங்கள் அஞ்சு பேரில் யாரோ கொடுத்துருக்கான், இதேமாதிரி ஜெகன்மூர்த்தி வந்து அதில் என்ன பேசியிருக்காங்க, ஜெகன் அதாவது அந்த நாங்கள் கைது செய்யப்பட்ட நபர்களும் ஜெகன்மூர்த்தியும் பேசிக்கிட்ட பேசிக்கிட்ட இதெல்லாம் எங்கிட்ட இருக்குது ஆதாரம், பேசின தொலைபேசியில் பேசின ஆதாரம்லாம் எங்கிட்ட இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு போகிறீங்க, உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு போகிறீங்க, அங்கேருந்து வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, பாய் இதேமாரி வந்திருக்கேன் பாய், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள் பாய், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அப்போ நான் வந்து ஆமாம் எனக்கு தெரியும் இரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லலாம், சொல்லாமா இல்லையா?
நிச்சயம் நிச்சயமா.
அப்போ வந்து உங்களை அந்த வழக்கில் கைது பண்ணுறாங்க போது ரஹீமுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் இது நியாயமா?
இல்லை, உதவி கேட்டது
நீ இதுதான். ஏன்னா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், ப்ளஸ் அங்கே அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்காரா இல்லையா? இவங்க எனக்கு ஜெகன்மூர்த்தியை பற்றி அவ்வளோ தெரியாது. அவங்க அண்ணன் மூர்த்தி எனக்கு நண்பர், அவர் மூர்த்தியார் பூவை மூர்த்தியார் அவர் எனக்கு நல்ல நண்பர். ஜெகன்மூர்த்தி எனக்கு பழக்கமே இல்லை, கொஞ்சம் கூட பேசினது இல்லை. சொல்கிறேன் உதாரணத்துக்கு, இப்படியெல்லாம் நடந்திருக்குன்றாங்க. இதுக்காக ஆச்சா பூச்சா ஆயா பூயா ஒரு பக்கம் இப்படி ஒரு குரூப்பு எப்படின்னா இவன் பார் சொந்த ஜாதிகாரனுக்கே காசு வாங்கிட்டு காட்டி கொடுக்குறான்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அவர் வந்து ரெண்டு காதல் ஜோடியை பிரிச்சுட்டார்.
எதிராக செயல்படுறாங்க,
ஐஷா எதுவுமே நடக்கல. கேட்டிருக்கலாம், சம்மந்தப்பட்டவங்க கேட்டிருக்கலாம், இதேமாரி வந்து இருக்குது பண்ணுங்க அதை பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி. ஏங்க சேகர்பாபு வீடு உங்களுக்கு தெரியல, சேகர்பாபு பொண்ணு விஷயத்துக்கு சேகர்பாபு என்னென்ன நடந்தார், அப்போ சேகர்பாபுக்கு நீங்கள் எதிராக ஒரு வழக்கு போட்டிங்களா நீங்கள்?
இன்னமும் அதுக்கான தீர்வு கிடையாது.
அது பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறா கமிஷன் ஆஃபீஸில், எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பா சித்தப்பா ஒன்றும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து எங்கள் கணவனை கொல்ல பார்க்குறாங்க, எத்தனை முறை கடத்திருக்காங்க, தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் அடித்தாங்க. இப்போ ஒரு எஃப்ஐஆரை போட சொல்லுங்க. இதுக்கு மட்டும் ஏன் கோவை மூர்த்தியை வந்து பறந்தடிச்சுட்டு ஓட்டுனீங்க?
அரசியல் காரணம் நிச்சயமா அது பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா தெரியுது சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் இடி ரைட்ல வந்து உதயநிதி அவர்கள் நெருங்கிய நண்பராக இருந்த ஆகாஷ் பாஸ்கரன் மட்டும் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. தற்போது வந்து அந்த வழக்குல வந்து ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு.
ஏன்
எப்படின்னா ஆதாரங்கள் தெளிவா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை ஆகாஷ் பாஸ்கர் மேலேயோ ரத்தீஷ் மேலேயோ வந்து வழக்கெல்லாம் பதிவு பண்ணல, ரைடு தான், சோதனை தான் பண்ணாங்க. சோதனையில் என்ன கிடச்சி ஏது கிடச்சி எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த சோதனைக்கு உடனே போய் என்னென்ன கட்டணமோ சரி கட்டிட்டு வந்துட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கடப்பில் போட்டாங்க. இப்போ இவங்க தரப்பில் வந்து அதை நீதிமன்றத்தை முறையிட்டிருக்காங்க, அதேமாரி வந்தது, இதேமாரி சோதனை பண்ணது, இது எல்லாமே தவறான ஒரு முன்னுதாரணம், அது எங்களுடைய இமேஜை கெடுது அப்படின்ற மாதிரி போடும்போது அதுக்கு தான் அந்த இப்போது தீர்ப்பு வந்திருக்கு இல்லைங்களா?
நிச்சயமா
ஆ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையிலும் Akash Bhaskar who is that யார்?
கலைஞருடைய மாப்பிள்ளை, கலைஞர் குடும்பத்து மாப்பிள்ளை அப்படி தான் சொல்ல முடியும் இல்லையா?
இப்போதான் கல்யாணம் ஆச்சு.
அப்போது ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு அஞ்சு படம் நாலு படம் முதலீடு பண்ணி தயாரிக்கிறாங்கன்னா இந்த பணம் எங்கேருந்து வந்தது? சாதாரணமான உங்களுக்கும் இந்த கேள்வி எழும், எனக்கும் இந்த கேள்வி இருக்குமா இருக்காதா?
முந்நூற்றம்பது கோடியில பார்த்தி வீடு, இதெல்லாம் முந்நூற்றம்பது கோடியில பார்த்தி வீடு
அதான் சொல்கிறேன், நானும் சொல்கிறேன். நானூறு கோடி வீட்டில் வந்து பராசக்தியாக இட்லி கடை ஒரு முந்நூறு கோடியா, அப்புறம் இன்னும் ரெண்டு படம் முந்நூறு கோடி நானூறு கோடின்னும் போது இந்த பணம் எவ்வளோ? சாதாரணமாக நீங்களும் நானும் ஒரு லட்ச ரூபாய் பேங்க்கில் எடுத்து போட்டால் எந்த எப்படி வந்தது என்ன வந்ததுன்னு கேள்வி எழுப்புறேன்னா இல்லையா?
நிச்சயமா கேட்பாங்க.
அப்போ முந்நூறு கோடி நானூறு கோடி எப்படி வந்து கேள்வி எழுப்பேன். அப்போ அமலாக்கத்துறை ரைடு வந்திருக்காங்க போது அப்போ ஏன் திமுகவோ அந்த ஆகாஷ் பாஸ்கரோ அல்ல திமுக காரங்களோ ஏன் கொந்தளிக்கிறாங்க? ஒன்றுமே புரியல.
திமுகவுக்கு களங்கம் ஏற்படுத்த மத்திய அரசு முயற்சிக்குது அப்படின்ற மாதிரி, திமுகவுக்கு களங்கம் ஏற்படுத்த மத்திய அரசு முயற்சிக்குது.
அதான் இவங்க போய் சரி கட்டி வந்துட்டாங்க. டெல்லிக்கு போனார் இல்லைங்க, நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு எங்கே போனார்?
நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போறாரு, அதுக்கு போறாரு.
இந்த விஷயம்
அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு கூட சேர்ந்து மோடியை சந்திச்சார்.
நான் அதான் சொல்கிறேன், இந்த விஷயம் போனார் பேசினா அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. அது
நிச்சயமா
நான் கேட்குறேன், அமலாக்கத்துறை போச்சு இல்லை சோதனை பண்ண, நீங்கள் வந்து காரணம் இல்லாமல் போயிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து தான் போயிருப்பீங்க.
சோர்ஸ் இருந்தால் தான் போகணும்.
போனீங்கன்னா என்ன எடுத்தீங்க அவர்கிட்ட இருந்து? அப்போ அவங்க இத்தனை படம் எடுக்கிறாங்களா, அந்த படத்தை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்தீங்களா? அந்த பணம் ஏது வந்தது, எப்படி வந்தது, அவர் அந்த பணத்துக்கு உண்டான வருமான வரி சரியாக கட்டியிருக்காரா இல்லையா, ஏதாவது நமக்கு தெரியுமா? தெரிய தெரியாது. சோதனையோடு முடிஞ்சுது. கே நேரு வீட்டுக்கு போனாங்க, சோதனையோடு நின்றுது. நின்றுதா இல்லையா?
டாஸ்மாக்கு
துரைமுருகன் வீட்டுக்கு போனாங்க, சோதனையோடு முடிஞ்சுது. ஏவா வேலு வீட்டுக்கு போனாங்க, சோதனையோடு முடிஞ்சுது. ஜெகத்ரட்சன் வீட்டுக்கு முடிஞ்சு சோ எல்லாமே பாருங்கள், சோதனையோடு சோதனையோடு சோதனையோட. அப்போ அங்கே போனீங்கன்னா என்ன எடுத்தீங்க, எதுக்கு? அப்போ தவறான தகவலில் போயிட்டீங்கன்னு சொன்னால், அப்போ அது தவறான தகவல் வந்தோம், அப்படி எதுவுமே இல்லை, அதை வச்சு அறிவிங்க.
அதை வெளிப்படையா சொல்றது கிடையாது.
இல்லை, இவங்களுக்கு மேலிடம் ஒன்று இருக்குது பாஜக. அங்கே போய் பாஜக போய் சரி கட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படிதான் நடக்குது.
இப்போ இது அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறாங்க. ஒருவேளை திமுக நம்ம பேச்சை கேட்காம இருந்தால் அந்த டைம்ல மொத்தம் இடி அனுப்பலாம், அவங்களுக்கு எதிராக ஆதாரங்களை வந்து சேமிச்சு வச்சுக்கலாம். நாளை பின்ன எதனா பண்ணும்போது இதை வச்சு பயன்படுத்தலாம்.
ஆமாங்க. இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடத்துனாங்களே பாகிஸ்தானுக்கு எதிராக, அது உலக நாடுகளில் போய் பிரச்சார கமிட்டியில் வந்து தமிழகத்தினுடைய திமுகவுடைய எம்பி கனிமொழி கலந்துக்கிட்டாங்களே.
எம்பி கனிமொழி
அப்போ அவங்க போயிட்டு அவர் prime minister is big one great அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்திருக்காங்கல்ல.
நிச்சயமா.
அப்போ இந்த அமலாக்கத்துறை ரைடு இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அப்படி போய் பேசுனது. இங்கே வந்தால் மோடி எங்களுக்கு மோடி ஆகட்டும், இது இடி ஆகட்டும், நாங்கள் பார்த்துக்கிற டைலாக்கெல்லாம் வருது. வெளிநாட்டில் போயிட்டு அவ்வளோ உயர்த்தி பேசியிருக்காங்க.
பார்க்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது.
ஆ எல்லாமே. அப்போது நீங்கள் அந்த அந்த வீடியோ வந்து ஏன் இப்போ கனிமொழி பேசுனது நிச்சயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஊடகங்களில் வந்துன்னா அது நமக்கு அவ பேர் திமுக பின்னடை வரும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் யாரும் அவங்க பேச்சே ஊடகத்தில் வெளியே இல்லை,
நிச்சயமா
மெயின்ஸ்ட்ரீம் மீடியா யாருமே வெளியே இல்லையே.
எக்ஸ்ல மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது, ட்விட்டர்ல மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது.
ஆ அதான் அதான்
இந்த மாதிரி இப்போ இடி ரைடு வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் வீட்லயோ இல்லை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வீட்டில் நடக்கும்போது அது வந்து வரவேற்கக்கூடிய ஒன்றாக தான் அமையுது. ஆனால் அந்த இடி ரைடு முடிஞ்சதோட அதோட ஒரு பரபரப்பு இரண்டு நாட்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடி ரைடோட தொடர்ச்சி என்னாச்சு? இப்போ டாஸ்மாக் ஊழல்லே கூட பார்க்கலாம்.
இதுவரையிலும் இந்தியாவிலே அமலாக்கத்துறை ஒரு ஐம்பது வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க மொத்தமாக.
மொத்தமாகவே அமலா இடி
அந்த ஐம்பது வழக்குலேயே நாற்பது வழக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஜாஃபர் சாதிக் மாரி ஆட்கள் மீது தான், அந்த ஹவாலா கிவாலா இருக்குது பற்றியா, அதுதான் ஒரு பத்து பையன் பத்து பன்னெண்டு வழக்கு மட்டும்தான் அந்த அரசியல்வாதி படம். மற்றபடி எந்த வழக்கும் போடுறதும் சோதனை பரபரப்பு நமக்கு செய்திகள் ஊடகங்கள் போடுவாங்க. ஐநூறு கோடி ரூபா ரொக்க பணம் கிடைச்சது, அண்டர் கிரவுண்டில் வந்து இப்போ நூற்றி ஐம்பது கிலோ தங்க நகைகள் பிடிபடு, இப்படியெல்லாம் போடு பார்த்துட்டு தானே இருக்கும். ஒரு மயிரே இல்லை,
எதுக்கு ஊத மாட்டாங்கன்றீங்களா?
எதுவுமே இல்லாமல் அங்கே கடைசியாக வந்து அங்கே என்ன வாங்கணுமோ இல்லை அவங்க சரி கட்டுற இடத்துல வந்து சரி கட்டிட்டு வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும்.
சரி சார், இந்த மாதிரி இப்போ இடி பண்றாங்க வைங்களேன், இப்போ சோதனை நடக்குது, ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதுன்றாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான தொடர் நடவடிக்கை எதுவும் எதிர்பார்க்கல. இப்போ எதிர்காலத்துல இந்த மாதிரி ஒரு இடி ரைடு வந்து ஒரு முக்கிய அமைச்சர் மேல தப்பு செஞ்சவர் மேலேயே நடந்தா கூட மக்கள் இதை வந்து அது பெருசாக எதிர்பார்க்காதுல, இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, எப்படி இருந்தாலும் இது உண்மை வந்து இது வெளியே வரப்போறது இல்லை, ஸோ இடியால எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் இதை தெள்ள தெளிவாக தெரிய தெரிய ஆரம்பிச்சிடும் நல்லது.
இப்போ மட்டும் தெரியாத மக்களுக்கு பணம் தான் பத்தும் செய்யும். இப்போ மக்களுக்கு தெரியும் பணம் இருந்துன்னு சொன்னால் அதே ப அந்த இடி அவங்க மட்டும் நாங்கள் வானத்துக்கு குதிச்சு தேவ தூதுறாங்க. அவனுங்களும் வந்து சொல்லுங்க, அவனும் மனுஷன் தானே.
ஆனால் சார் இப்போ தமிழகத்தில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு வைங்களேன். இப்போ திமுக மேலே இடி ரைடு வந்து அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் வந்து சேமிக்கப்பட்டிருக்குன்னா ஸோ அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒன்று தான். தேர்தல் சமயத்தில் அதை பயன்படுத்தினா மிகப்பெரிய எதிர்ப்பாலை வந்து திமுக மீது வந்து ஏற்படும். ஆனால் அதை ஏன் பயன்படுத்த மறுக்கிறாங்க? ஏன்னா இங்கே ஆட்சி அமைக்க முடியும் ஈஸியாக எளிதில்லை.
ஏங்க அவங்க அதாவது ஆட்சி அமைக்கணுன்றது எண்ணம் வேற. அதே நேரத்தில் திமுக வந்து பாஜக நினைச்சுன்னா இந்நேரம் எல்லாரையும் கைது பண்ணி போட்டுட்டு ஆமாம் அந்த அமலாக்கத்துறை மூலியமாக அந்த டாஸ்மாக் ஊழல் வச்சு கதையை முடிக்கலாம். எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் கதையை முடித்த மாதிரி. ஆனால் திமுக விஷயத்தில் ஷார்ப் கார்னர் தான்.
அதான் ஏன் டெல்லியில் நடக்கக்கூடிய ஒன்று இங்கே நடக்கும்,
அதேமாதிரி திமுக பாஜக விஷயத்தில் ஷார்ப் கார்னர் தான்.
அதுதான் ஏன்னு கேட்குறேன்.
வக்பு திருத்த சட்டத்தை நாங்கள் வந்து முதல்ல கொண்டு வரும்போதே இது சரியில்லை, இதை எதிர்க்கணும்னு எதிர்க்கல, அதில் சில மாற்றங்கள் பண்ணுங்க, திருத்தங்கள் பண்ணுங்கன்னு. அவன் மாற்றம் பண்ணுறேன் திருத்தம் பண்ணுறேன்னு மறுபடியும் அதையே கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்த பிறகு ஆ நான் எங்களுக்கு அது தேவையே இல்லை, அது அநியாயம் அக்கிரமம், அதை ரத்து பண்ணுங்க. அப்போது அப்போது என்னென்னா, ஒன்று பாம்பும் சாகக்கூடாது, கம்பும் உடையக்கூடாது, முஸ்லீம்களுடைய ஓட்டு நம்மளை விட்டு போயிடக்கூடாது, அதே நேரத்தில் பாஜகவும் நம்மளை கோச்சிக்கக்கூடாது.
நீட்லேயும் அதே தான் நடந்தது. ஏத்த நிலை பார்த்து திமுக இதனால தான் சொல்கிறாங்க. ஓகே ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.
ம்.